கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் இன்றைய இறைவாக்கு, எதிரிகளை மன்னிப்பதும் உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுவதுமாக இருக்கிறது. எதிரிகளை மன்னிக்க யாரால் முடியும்? நம்மை சபிப்போருக்கு ஆசி கூறுவது யாரால் இயலும்? இது மனிதனுக்குரிய செயல்பாட்டிலிருந்து சற்று உயரே நின்றாலும் இயேசு நம்முடைய மீட்புக்காக பயன்படுத்திய ஒரு வழிமுறை இந்த பாவிகளை மன்னிப்பதுதான். மற்றவர்களுடைய இதயங்களை, எதிரிகளினுடைய இதயங்களை வெல்லுகின்ற ஒரே வழிமுறை இந்த எதிரிகளை மன்னிப்பதுதான். ஆனால் மனிதனுக்கு, மனித உருவில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இது மிகவும் கடினமானதும் கஷ்டமானதும் பயன்படுத்துவதற்கு மிகவும் கஷ்டமாக கஷ்டமான வழிமுறையாகவும் இது இருக்கிறது. ஏனென்றால் ஒருவர் நம்மை திட்டினாலோ அல்லது நமக்கு தீங்கு விளைவித்தாலோ உடனடியாக அந்த மனிதருக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும். நமக்கு ஒரு சதவீதம் கஷ்டத்தை உருவாக்கினால் எதிராளிக்கு இரண்டு சதவீதம் கஷ்டத்தை உருவாக்க வேண்டும் நினைக்கின்ற மனோபாவம். இந்த மனோபாவத்தில் வாழுகின்ற மனிதர்கள் நமக்கு ஒரு சதவீதம் தவறு இழைத்தாலும் அடுத்தவருக்கு இரண்டு சதவீதம் நல்லது பிறக்க வேண்டும் என்று நினைப்பது சமுதாயத்தில் மிகப்பெரிய அமைதியை கொண்டு வருகின்ற ஒரு நிலையாகும். இது சமுதாயத்தில் மட்டுமல்ல, தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் அடுத்தவருடைய வாழ்க்கையிலும் முழுமையாக சமுதாயத்திலும் சமாதானத்தை கொண்டு வருகின்ற ஒரு வழிமுறையாகும். இதை செய்கிறவர்கள் சமாதானத்தினுடைய அரசராக வாழ்கிறார்கள், சமாதானத்தின் தூதுவராக வாழ்கிறார்கள். ஆனால் அதை செய்வது என்பது மிக மிக கடினமான ஒன்று. ஜபத்தினாலும் கடவுள் கொடுக்கின்ற அருளினாலும் மட்டுமே இவற்றை செய்ய முடியும். ஜெபிக்க வேண்டும், கடவுளின் அருளுக்காக காத்திருக்க வேண்டும். இதை பெறுகின்ற போது நாம் பகைவரை மன்னிக்க முடியும். இந்த ஜெபிப்பதும் கடவுளின் அருளை பெற்றவர்களும் தான் முதல் கிறிஸ்தவர்களாக, புனிதர்களாக இந்த உலகத்திலும் இன்னும் புனிதத்தன்மையோடு பல பேர் இந்த குணத்தில் வாழ்கிறார்கள். எனவே இயேசுவின் பாதையை தேர்ந்தெடுக்க இந்த தவக்காலம் அழைக்கிறது. இதுதான் குறுகலான பாதை, கடினமான பாதை, நாள்தோறும் சுமந்து வருகின்ற சிலுவை. நாம் அதை ஏற்று சுமக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக நன்றி. உமது அருளை நாங்கள் என்றும் நிலைத்திருக்கவும் எங்கள் எதிரிகளை மன்னிக்க எங்களுக்கு மனப்பக்குவத்தையும் வல்லமையையும் தொடர்ந்து தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.